வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அன்னை ஆதிபராசக்தி மற்றும் அருள்மிகு மந்திரப்பாவை அம்மன் திருக்கோயில் உள்ள பள்ளிக்கரணை தாங்க. பள்ளிக்கரணையில் ஆதிபராசக்தி கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த கோயில் கொஞ்சம் தூரம் தான். பள்ளிக்கரணை பஸ்ஸை விட்டு இறங்கினோன்னா, நம்ம தாம்பரத்துலேருந்து வரோன்னா ரைட் சைடில் இருக்குங்க கோயில். உள்ள உலகத்துலேயே வேறு எங்கேயுமே இல்லாத மந்திரப்பாவை அம்மன் இந்த கோயிலில் தாங்க இருக்காங்க. கோயில் முழுக்கவுமே புராண சான்று உள்ள அத்தனை கதைகளும் அத்தனையும் இங்கே சிற்பமாக வடிச்சிருக்காங்க. வடிவுடையம்மன், திருவுடையம்மன், கொடியுடையம்மன், மூணு அம்மனுமே இருக்காங்க இந்த கோயிலில். ராஜராஜேஸ்வரி இருக்காங்க. அபிராமி அந்தாதி உருவான கதை எப்படின்றத அப்படியே இந்த கோயிலில் சிற்பமாக இருக்குங்க. இது ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப சென்னையில் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த கோயில் தெரிஞ்சிருக்கும் தான் நான் நினைக்கிறேன். தெரியாதவங்க இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இது ஆதிபராசக்தி அறக்கட்டளையை சார்ந்த திருக்கோயிலுங்க. அதனால் இந்த கோயிலில் எல்லாமே விசேஷந்தாங்க. இந்த கோயிலில் குரு பகவான் குரு பகவான் இருக்காருங்க. இந்த கோயிலில் மந்திரப்பாவை அம்மன் உருவான கதை ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த கோயிலில் மந்திரப்பாவை அம்மனோட சித்தர்கள் சித்தர்களால் உருவாக்கப்பட்டு சித்தர்கள் வழிபட்ட மந்திரப்பாவை அம்மனுங்க. நம்ம இருபத்தேழு நட்சத்திரம் உள்ளவங்க இந்த கோயிலில் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்களோட ஆசி நமக்கு கிடச்சதுன்னா சகலமும் நமக்கு சந்தோஷந்தாங்க. சித்தர்கள் வழிபாடு நம்மளை அப்படியே அடித்தளத்துலேருந்து அப்படியே தூக்கி விட்டுருங்க. கோயிலில் தியான மண்டபம் இருக்குது. நம்ம தியானம் பண்ண உட்காந்தோன்னா எவ்வளோ நேரம் வேணால் தியானம் பண்ணலாம். யாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. மனசில் எந்த குறை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்கங்க. ஏன்னா இது நான் மனசார இங்கே வந்து வேண்டிக்கிட்டேங்க. எனக்கு நல்ல பலன் கிடச்சிது. நீங்களும் பலன் பெறணுன்றதுக்கு தான் நான் சொல்கிறேன். இது நீங்கள் வேளச்சேரி வழியாக வந்தீங்கன்னா பள்ளிக்கரணை இறங்கிங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. தாம்பரம் வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு இருக்கும். பள்ளிக்கரணை பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரோடு போகும். அதில் உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு தெரு லெஃப்டில் போனீங்கன்னா இந்த கோயில். நாங்கள் போயிருந்தப்ப கோயிலோட திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரு கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.